gujarat மாநிலத்தின் Ahmedabad விமான நிலையத்திலிருந்து 230 பயணிகள் 12 பணியாளர்களுடன் புறப்பட்ட Airindia விமானம் புறப்பட்ட 10 நிமிடங்களில் கீழே விழுந்து விபத்துக்குள்ளானது. Ahmedabad இலிருந்து விமானம் London உக்கு மதியம் 1:39 மணிக்கு புறப்பட்ட நிலையில் 10 நிமிடங்களில் அருகே உள்ள குடியிருப்பு பகுதியொன்றில் விழுந்ததனால் தீ பற்றி கரும்புகை வெளியானது. இதனால் அந்த பகுதியில் பரபரப்பு நிலவியது. விபத்தில் இதுவரை 204 பேர் உயிரிழந்திருப்பதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் பூமி சௌஹான் என்ற பெண் போக்குவரத்து நெரிசல் காரணமாக 10 நிமிடம் தாமதமாக வந்ததால் விமானத்தை தவறவிட்டுள்ளார். அவர் செல்ல இருந்த விமானம்தான் பெரும் விபத்தில் சிக்கியது. விமானத்தை தவறவிட்ட ஏமாற்றத்தில் இருந்த பூமி சௌஹானுக்கு விமானம் விபத்தில் சிக்கிய சம்பவம் பெரும் அதிர்ச்சியை கொடுத்துள்ளது. அவர் London செல்வதற்காக இருந்தது. அங்கு அவர் கணவர் வசித்து வருகின்றார். விடுமுறையை கழிப்பதற்காக பூமி சௌஹான் India வந்திருக்கின்றார். இந்த நிலையில் London செல்ல இருந்தபோது Ahmedabad இல் ஏற்பட்ட போக்குவரத்து நெரிசலால் அவர் விமானத்தை தவறவிட்டுள்ளார். இது குறித்து கருத்து தெரிவித்த அவர், நான் முற்றிலுமாக உருக்குலைந்து போனேன். என்னால் பேசக்கூட முடியவில்லை. விபத்தை எண்ணி பார்த்து எனக்கு நடுக்கம் ஏற்பட்டது. என் உயிரை காப்பாற்றிய கடவுளுக்கு நன்றி சொல்லிக் கொள்ளுகின்றேன். நான் வணங்கும் கணபதி என்னை காப்பாற்றியுள்ளார் என்று அவர் தெரிவித்துள்ளார். இதேவேளை இந்த விமான விபத்தில் மரணத்தை வென்று உயிர் தப்பிய நபர் எவ்வாறு தப்பித்தார் என்பது குறித்து அவர் விளக்கம் அளித்துள்ளார். இது குறித்து உயிர் தப்பிய விஸ்வாஸ் கூறுகையில், விபத்தில் நான் உயிர் தப்பி எழுந்தபோது என்னை சுற்றி சடலங்கள் இருந்தன. நான் பயந்து எழுந்தேன். என்னை சுற்றி விமானத்தின் உடைந்த பாகங்கள் சிதறி கிடந்தன. பின்னர் பாதுகாப்பு படையினர் என்னை மீட்டு ஆம்புலன்ஸில் ஏற்றி மருத்துவமனைக்கு கொண்டு வந்தார்கள். எனது சகோதரரான அயர் என்பவரும் என்னுடன் தான் பயணித்தார். ஆனால் அவர் வேறு வரிசை சீட்டில் அமர்ந்திருந்தார். அவர் என்ன ஆனார் என்பது குறித்து எனக்கு இன்னும் விவரம் தெரியவில்லை என்று அவர் கவலையோடு கூறினார். மேலும் விஸ்வாஸ் கடந்த 20 வருடங்களாக London இல் வசித்து வருவதாகவும் அவரது மனைவி மற்றும் குழந்தையும் London இல் வசிப்பதாகவும் கூறியுள்ளார். இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள meera Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இணைந்திருங்கள்.